டாலிஸ், இன்னைக்கு பார்ட்டில செம ஜாலியா இருந்துச்சுல?
ம் ஆமாமா.
என்னமோ பின்னாடி சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு.
ஆமாமா.
ஐயோ டாலிஸ், இங்க என்ன ஒரே தண்ணியா இருக்கு, இங்க வழியே இல்லையே, இப்ப எப்படி போறது? டாலிஸ், நம்ம பயந்துட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல இருக்க, இங்க போக பாதையே இல்லையே.
ஐயோ, இப்ப என்னம்மா பண்றது? அம்மா இங்க பாருங்கம்மா, எவ்வளவு அழகான டால்னு.
ஐயோ, இந்த காட்டுக்கு நடுவுல இந்த பொம்மை எப்படி வந்துச்சு?
அம்மா எனக்கு இந்த பொம்மை வேணும்மா.
டாலிஸ், காட்டுக்கு நடுவுல இருக்குது, இதெல்லாம் நம்மளுக்கு வேணாம், வந்துரு.
எனக்கு வேணும்.
நீ சொன்னா கேட்க மாட்டியா?
எனக்கு வேணும் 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 வேணும்.
வானா வா. சரி, நீ சொன்னா கேட்க மாட்டியா, எடுத்துட்டு வா.
ம்
சரி வா. ஆ டாலிஸ், ரோடு வந்துடுச்சு, நம்ம வீடு கிட்டதான், போயிடலாம் வா.
ம்
அப்பா, ஒரு வழியா வீடு வந்துட்டோம்.
ம்
அப்பா, ரொம்ப டயர்டாயி போச்சு, ஒரு வழியா வீடு வந்து சேர்ந்துட்டோம்.
ஆமாமா. அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
இப்பதானே பார்ட்டியில ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்டு அதுக்குள்ள பசிக்குதா?
ஆமாமா.
சரி, உனக்கு நான் போய் பிஸ்கெட் எடுத்துட்டு வரேன்.
ம்
டாலிஸ், இந்த டாலிஸ் பிஸ்கெட் இங்க பாரு. நம்ம காட்டு வழியா வந்திருக்கிறோம், கை கால் கழுவாம பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது. போய் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிடு, சரியா?
ம் சரிம்மா. ம் இப்போ சாப்பிடலாம். அட, என் பிஸ்கெட் எங்க போச்சு? நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லையே. அம்மா அம்மா
என்னப்பா, எதுக்கு கூப்பிட்ட?
அம்மா இங்க பாரும்மா, இந்த பொம்மைய எல்லா பிஸ்கெட்டையும் சாப்பிட்டுருச்சு.
ஏ டாலிஸ், பிஸ்கெட் எல்லாம் நீ சாப்பிட்டுட்டு பொம்மை சாப்பிட்டுச்சுன்னு போய் சொல்றியா? எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு, போ.
அம்மா அம்மா நான் உண்மையிலேயே சாப்பிடலாமா? அம்மா எனக்கு பசிக்குதுமா, ஒரு மேகினியாவது செஞ்சு தாமா. அம்மா என்னம்மா என் மூஞ்சிய பார்த்துட்டு இருக்க? பசிக்குது, எனக்கு எதாவது செஞ்சு கொடுங்க. அம்மா
என்னாச்சு டாலிஸ்?
அம்மா நீங்க இங்கயா? அப்போ அங்க?
ஆமா, நான் இங்கே நிக்கிறேன், அங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்?
அம்மா நீங்க எப்பமா இங்க வந்தீங்க? நீங்க இவ்வளவு நேரம் கிச்சன்ல சமைச்சிட்டு தானமா இருந்தீங்க.
டாலிஸ், நீ ஏதோ குழப்பத்துல இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நம்ம காட்டு வழியா வந்தோம்ல, அதனால நீ பயந்து இருப்ப. வா, நம்ம போய் உட்காரலாம்.